வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. கேந்திர ஸ்தானங்களை பற்றி காண்போம். ராசி அல்லது லக்னத்திலிருந்து ஒன்று, நான்கு, ஏழு, பத்தாம் இடங்கள் கேந்திர ஸ்தானங்கள் ஆகும். இது மிகவும் வலிமையான இடங்களாகும். லக்னத்திலிருந்து உயிர், உடல் தோற்றம், நிறம், வாழ்க்கைக்குரிய தேவைகள், கௌரவம், தனம் போன்றவற்றை அறியலாம். நான்காம் கேந்திரத்திலிருந்து தாயார், கல்வி, வீடு, வாகனம், சொத்து, ஆரோக்கியம் போன்றவற்றை அறியலாம். ஏழாம் கேந்திரத்திலிருந்து கணவர் அல்லது மனைவி, வெளிநாட்டு யோகம், செல்வம், கூட்டுத் தொழில், மாரகம் போன்றவற்றை அறியலாம். பத்தாம் கேந்திரத்திலிருந்து தொழில், கர்மம், பதவி, யோகம், வருமானம், வேலை, உத்தியோகம் போன்றவற்றை அறியலாம். இந்த நான்கு கேந்திரங்களில் ஆட்சி உச்ச கிரகங்கள் என்றால் ராஜயோக ஜாதகமாகும். இந்த நான்கு கேந்திரங்களில் சுபகிரகங்கள் நின்றால் சுபயோக ஜாதகமாகும். சந்திர கேந்திரங்களில் குரு நின்றால் kajakesariyogamaகும். இந்த அற்புதமான கேந்திரங்களில் யோகக்காரர்கள் நின்றால் ராஜயோக ஜாதகமாகும். திரிகோணாதிபதிகள் கேந்திரங்களில் நின்றால் சுபயோகமாகும். தன லாபாதிபதிகள் கேந்திரங்களில் நின்றால் தனயோகமாகும். கேந்திர அதிபதிகள் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றால் ராஜயோக ஜாதகமாகும். திரிகோணாதிபதிகள் கேந்திரஸ்தானங்களில் பரிவர்த்தனை பெற்றால் மிகவும் சுபயோகமாகும். பஞ்சமகாபுருஷயோகம் என்கிற ஐந்து விதமான ராஜயோக கேந்திரஸ்தானங்களிலிருந்தே கணிக்கப்படுகிறது. எனவே கேந்திரஸ்தானங்கள் சுப வலிமை பெற்றால் அது சுபயோக ஜாதகமாகும். நன்றி, வாழ்த்துக்கள்.